தமிழகத்தில் ஆளும் திமுகவின் செல்வாக்குடன் மதமாற்றம் செய்யும் நிகழ்வு அதிகரித்து வருவதாக குற்றச்சாட்டு எழுந்து வருகிறது. மதமாற்றத்தை தடுக்க பல்வேறு இந்து அமைப்புகள் தமிழக அரசுக்கு கோரிக்கைகளை வைத்தும் இதுவரை எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காமல் மெத்தனமாக இருக்கிறது. முதலமைச்சர் தொடங்கி சபாநாயகர் வரை அனைவரும் இது உங்களுக்கான ஆட்சி என கூறி வருகின்றனர். ஒருபடி மேலே போன சபாநாயகர் அப்பாவு, இது உங்களால் உருவாக்கப்பட்ட ஆட்சி, என்ன கோரிக்கை வைத்தாலும் முதலமைச்சர் செய்து கொடுக்க தயாராக இருக்கிறார். இவ்வாறு மேடையில் வெளிப்படையாக பேசிய காட்சிகளும் சமீபத்தில் வைரலாகி மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் தற்பொழுது இணையத்தில் வைரலாகி வரும் புகைப்படம் ஒன்றில் அனைவரும் கிறிஸ்தவ மதத்திற்கு மாறுங்கள், திமுக அரசால் சலுகைகள் கிடைக்கும், பத்து லட்சம் ரூபாய் வரை ட்ரஸ்ட் மூலம் பணம் கிடைக்கும் என கூறி விளம்பரம் செய்த சம்பவம் அரங்கேறியுள்ளது. இந்த புகைப்படத்தை ஆறுமுக கனி என்பவர் தனது சமூக வலைதள பக்கத்தில் பதிவிட்டுள்ளார்.